Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tamil Nadu lateral entry direct second year BE BTech admission 2024-25 open பண்ணியிருக்காங்க. அதுக்கு விண்ணப்பிக்க தகுதி என்ன, விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்னென்ன வேணும், விண்ணப்பித்த பின் என்ன செய்ய வேண்டும் மற்றும் விண்ணப்பிக்கும் தேதி என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விண்ணப்பிக்க தகுதி என்ன அப்படின்னா, டிப்ளமோ அல்லது டிகிரி முடித்தவர்கள் பிஇ பிடெக்குக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்னென்ன வேணும் அப்படின்னா, 10th mark sheet வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு, டிப்ளமோ அல்லது பிஎஸ்சி எந்த டிகிரி முடிச்சிருந்தீங்களோ அந்த டிகிரியோட ஆல் செமஸ்டர் மார்க் ஷீட் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை கன்சாலிடேட்டட் மார்க் ஷீட் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது, டிசி ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டுங்கிறது கம்பல்சரியாக வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது, permanent community certificate card for SC, ST, SCA, MBC, DNC, BC and பிசிஎம்க்கு community certificate வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுங்கிறது என்ன அப்படின்னா, ஃபோட்டோவோட உள்ள கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2020க்கு அப்புறம் ஃபோட்டோவோட உள்ள கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கொண்டு வந்திருக்காங்க. அதனால் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு ஃபோட்டோவோட உள்ள கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மட்டும் வைங்க. பழைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை வச்சு பண்ணாதீங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுக்கலை அப்படின்னா புதுசாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு விண்ணப்பித்து அதுக்கப்புறம் இந்த லேட்ரல் என்ட்ரிக்கு அப்ளை பண்ணுங்கள். ஃபிஃப்த், அஞ்சாவது நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட். இந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு அப்படிங்கிறது டூ டைப்ஸ் இருக்குது. பிறப்பிடச் சான்றிதழ் அப்படின்னு எழுதியிருப்பாங்க, இருப்பிடச் சான்றிதழ் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இதில் இருப்பிடச் சான்றிதழ் அப்படிங்கிறது தான் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு இந்த மாதிரி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம வைக்கணும். இது தமிழ்நாட்டில் 6வதுலேருந்து 12வது வரலும் தமிழ்நாட்டில் படிக்காத ஸ்டூடெண்ட்டுக்கு தான் இந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டுங்கிறது தேவை. தமிழ்நாட்டில் படித்த ஸ்டூடெண்ட்டுக்கு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு வைக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு விண்ணப்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு எந்த ஸ்டூடெண்ட் பேரில் விண்ணப்பிக்கிறீங்களோ அவங்களுடைய passport size photo, Aadhaar card, ration card, birth certificate, 10th mark sheet இதை வச்சு விண்ணப்பிங்க. நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் தமிழ்நாடு அல்லாத மாணவர்கள் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு கம்பல்சரியாக வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட். குடும்பத்தில் முதல் பட்டதாரியாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட்டு விண்ணப்பிச்சுட்டு அந்த சர்டிஃபிகேட் வந்ததுக்கப்புறம் விண்ணப்பிங்க. இல்லாதவங்க டைரெக்டாக விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி ஸ்ரீலங்காவில் வந்து இங்கே தஞ்சம் புகுந்தவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக எக்ஸ் சர்வீஸ்மேன் மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது, இப்போது நாம் விண்ணப்பம் பதிவு செய்வது எப்படி என்று பார்க்கலாம். இந்த டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய 10th mark sheet பிரகாரம் உங்கள் பேர் எப்படி இருக்கோ அந்த பேர், மெயில் ஐடி, செல் நம்பர் இதை வச்சு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அப்போ பாஸ்வேர்டெலாம் செட் பண்ண சொல்லுவாங்க. அது பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கிங்க. இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறவங்க அவங்களுக்கு இண்டிவிஜுவலாக ஒரு செல் நம்பர், மெயில் ஐடி வச்சுக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா விண்ணப்பிச்சதுக்கு அப்புறம் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு மெயில் மூலியமாக மட்டும்தான் அனுப்புவாங்க. அதனால் அந்த student mail ID, cell number இண்டிவிஜுவலாக வச்சுக்கிறது நல்லது. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் லாகின் பண்ணி உள்ளர போனீங்க அப்படின்னா உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன், பிறந்த தேதி, வீட்டு அட்ரஸ்ஸு, நேட்டிவ் சர்டிஃபிகேட் டீட்டெயிலு, அதுக்கப்புறம் ஜாதி சான்றிதழ் டீட்டெயிலு இதெல்லாம் கேட்பாங்க. அதுக்கு அடுத்தது ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இல்லை இடஒதுக்கீடு வேண்டும், எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்டு, அப்புறம் ஃபிசிக்கலி சேலஞ்சு, அப்புறமா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இருக்கவங்க, இதெல்லாம் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இன்ஃபர்மேஷனில் இருந்தீங்கன்னா கொடுங்க. அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்துட்டு போயிடலாம். அடுத்தது அகடமிக் இன்ஃபர்மேஷன். 10th முடிச்சுட்டு சில பேர் 10th 12th முடிச்சுட்டு டிப்ளமோ முடிச்சிருப்பாங்க. சில பேர் 10th 12th 10th முடிச்சுட்டு டிப்ளமோ படிச்சிருப்பாங்க. சில பேர் 10th 12th degree முடித்தவங்க அந்த கல்வி தகுதியை இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது உங்களுடைய ஃபோட்டோ மற்றும் சைனை அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. அடுத்தது ப்ரிவியூ அப்ளிகேஷன், அது எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பணம் கட்டுற காலம் வரும், அதில் பணம் கட்டுங்க. அதுக்கப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ண சொல்கிறாங்களோ அந்த டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணுங்கள். கடைசியாக அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா விண்ணப்பித்த பின் என்ன செய்ய வேண்டும். அதாவது இதுக்கெல்லாம் அப்ளை பண்ணி முடிச்சிட்டிங்க, அப்ளை பண்ணி பிரிண்ட் அவுட்டும் எடுத்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த விண்ணப்பித்த டேட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா விண்ணப்ப பதிவு செய்தல் மற்றும் விண்ணப்பத்திற்கான பதிவு கட்டணம் செலுத்திட்டீங்க. செகண்டு, அசல் சான்றிதழ் நகல்கள் இணைய வழியாக பதிவேற்றமும் செஞ்சிட்டீங்க. மூணாவது, இணைய வழி வாயிலாக சான்றிதழ் சரிபார்ப்பும் நடந்துருச்சு. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் என்ன பண்ணும் அப்படின்னா தர வரிசைன்னு ஒன்று வெளியிடுவாங்க. எத்தனை பேர் அப்ளை பண்ணீங்களோ அதில் யார் ஹையஸ்ட் மார்க் வாங்கியிருக்காங்களோ அவங்களுடைய ஃபில்ட்ரு பண்ணி தர வரிசை அப்படின்னு ஒன்று வெளியிடுவாங்க. அந்த தர வரிசை வெளியிட்டதுக்கு அப்புறம் விருப்பமான கல்லூரிகள் மற்றும் பாடப்பிரிவினை அந்தந்த ஸ்டூடெண்ட்டு இண்டிவிஜுவலாக யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு உள்ளார போய் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆறாவது, குறிப்பிட்ட நாளில் தற்காலிக இடஒதுக்கீடு செய்தல். அதையும் இப்போ நீங்கள் எந்தெந்த காலேஜெல்லாம் சூஸ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. செவன்த்து, இடஒதுக்கீடு மாணவர்கள் உறுதி செய்தல். இந்த எந்தெந்த காலேஜெல்லாம் செலக்ட் பண்ணி என்னென்ன கோர்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படிங்கிறத ஏழாவது பாயிண்ட்டாக சொல்கிறாங்க. எட்டாவது, இறுதி ஒதுக்கீடு செய்தல். கடைசியாக ஃபைனல் சப்மிஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த காலேஜில் சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு மெயிலுக்கும் அனுப்பி வைப்பாங்க. இந்த LATERAL ENTRY விண்ணப்பிக்க 8/6/2024லேருந்து 7/7/2024 வரலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறப்ப வேறு ஏதாவது டவுட் வருது, இந்த சர்டிஃபிகேட்டு ஏதாவது டவுட் வருது, இந்த சர்டிஃபிகேட்டுக்கு பதிலாக அந்த சர்டிஃபிகேட் வைக்கலாமா அப்படிங்கிற ஏதாவது டவுட் வருது அப்படின்னா கஸ்டமர் கேர் நம்பர் ஒன்று கொடுத்துருக்காங்க. 04565230801, இன்னொன்று 04565224528 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருங்க. விண்ணப்பித்து கல்லூரியில் சேருக. நன்றி, வணக்கம்.